சவுதி அரேபியாவின் தாயிப் நகரில் உள்ள 5 நட்சத்திர விடுதியான இன்டர் கான்டினென்டல் தாயிப் மற்றும் தாயிப் தமிழ் சங்கம் ஆகியோர்களுக்கு இடையே நட்பு ரீதியிலான கிரிக்கெட் தொடர் இன்டர் கான்டினென்டல் விடுதி மைதானத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இத்தொடர் போட்டியினை 2-1 என்ற கணக்கில் தாயிப் தமிழ் சங்கம் வெற்றியை கைப்பற்றியது. கிரிக்கெட் தொடரினை திறம்பட ஏற்பாடு செய்தமைக்கு தாயிப் தமிழ் சங்க குழு உறுப்பினர் சார்பாக தாயிப் தமிழ் சங்க கிரிக்கெட் குழு மேலாளர் திரு அகமத் பாஷா, தலைவர் கார்த்திக், தாயிப் தமிழ் சங்க துணை மேலாளர் இஷுபுதீன் மற்றும் கேப்டன் சுஜாத் ஆகியோர் இன்டர் கான்டினென்டல் பொது மேலாளர் திரு அப்துல்லா முகமது, மனிதவள மேலாளர் திரு அலி அல் ஷம்ரானி மற்றும் தலைமை வரவேற்பாளர் திரு ஜெயக்குமார் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து பாராட்டினார்கள். வெற்றி பெற்ற தாயிப் தமிழ் சங்க அணியினை பாராட்டி பேசிய இன்டர் கான்டினென்டல் பொது மேலாளர் திரு அப்துல்லா முகமது, தனது திறமைகளை மேம்படுத்துவதில் கிரிக்கெட் வீரர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், தொடர்ந்து இதுபோன்ற விளையாட்டு போட்டிகள் சமுதாய பணிகளை சிறப்புடன் செயலாற்றும் தாயிப் தமிழ் சங்கத்துடன் இணைந்து நடத்துவோம் என்று மிகுந்த கார கோஷத்திற்கிடையே உறுதியளித்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.